ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ராமானுஜர் நூற்றந்தாதி எண்பத்து நான்காம் பாசுரம். மேலே பெற வேண்டியது இன்னும் இருக்க இதுவரை பெற்ற பேற்றுக்கு எல்லையுண்டோ என்கிறார். கண்டு கொண்டேன் எம் ராமானுஜன் தன்னை காண்டலுமே, தொண்டு கொண்டேன் அவன் தொண்டர் பொன்தாளில் என் தொல்லை வெம் நோய், விண்டு கொண்டேன் அவன் சேர் வெள்ள வாரியை வாய்மடுத்து என்று உண்டு கொண்டேன் இன்னம் உற்றனவோதில் உலப்பில்லையே. கண்டுகொள்ளுங்கள், நம் ராமானுஜன் நம்மை போல மனிதர் அல்ல, நம்மை உய்விக்க வந்தவர் நம் சுவாமி என்பதை கண்டுகொள்ளுங்கள். என்னை காப்பாற்ற வந்த என்னுடைய சுவாமியான எம்பெருமானாரை உள்ளபடி கண்டுகொண்டேன். இப்படி பார்த்த அளவிலே அவருக்காகவே வாழ்பவர்களுடைய அழகிய திருவடிகளில் அடிமைப்பட்டேன். என்னுடைய அனாதியான மிகவும் குரூரமான கர்மங்களை நீக்கிக் கொண்டேன். அவருடைய குணங்களாலே நிறைந்த கடலை பெரிய ஆசையுடன் இன்று அனுபவித்தேன். இன்னமும் நான் பெற்ற விஷயங்களை சொல்ல பார்த்தால் அதற்கு ஒரு முடிவில்லை.